அனைவருக்கும் வணக்கம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அனுபூதியை உருவாக்கியுள்ள இந்த மூன்றாவது திட்டம், அதன் மூலியமா மூன்றாவது நாகரிகம், அதாவது இலக்கணம்ங்கிற திட்டம். இது எஸ்பெஷலி பெண்கள் மற்றும் இயல் இசை நாடகம் சார்ந்து யாரெல்லாம் வந்து சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களோ, இந்த அத்லெட்டிக் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு சாதனை பண்ணணும்னு இருக்காங்களோ அவங்களுக்கான திட்டம் தான் இது. இதனால என்ன நாகரிகம் வளருது அப்படின்னா, அதாவது இந்த உலகத்துல இன்றியமையாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பெண்மை. ஏன்னா ஒரு மனிதன் எதை நோக்கி போக போறான் அப்படிங்கிற கணிக்கக்கூடிய விஷயங்கள் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அவனை ஈன்றெடுக்கக்கூடிய ஒரு தாய் எனக்கூடிய பெண்மை கிட்டதான் இருக்கு. அப்போ அந்த பெண்மை எப்படி வந்துட்டு இங்க போற்றி பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நாம வந்து இந்த இலக்கணத்துல பெண்கள் சுயதொழில் பண்றதுக்கு தேவையான, பெண்கள் வந்துட்டு அவங்களோட திறமையை முழுமையா வெளிப்படுத்துறதுக்கு தேவையான திட்டமா வந்துட்டு வச்சிருக்கோம். அதன் மூலியமா பெண்கள் தன்னுடைய பெண்மையை முழுமையா வந்துட்டு உணர்ந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பெண்கள் வேறு, பெண்மை வேறு. பெண்கள் என்பது எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பெண்கள் தான். பாலினத்துல வந்துட்டு ஆண்கள் பெண்கள் அப்படின்னு நான் சொல்லல. அதை தாண்டி ஆண்மை பெண்மைன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா அறம் எனக்கூடிய விஷயம். ஒவ்வொரு விஷயத்தினுடைய ஒரு கான்ஸ்டன்ட் தெரிஞ்சவங்க அறம் தெரிஞ்சவங்கன்னு அர்த்தம். அது வந்து மேக்சிமம் யாருக்கு அதிகமா உணரும் அப்படின்னா அது வந்து பெண்களால உணரக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் ரொம்ப கண்டிப்பு தன்மையா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. குழந்தைகளை வந்துட்டு ரொம்ப கண்டிப்பாங்க, வீட்டு ஆண்களையே வந்துட்டு வந்துட்டு கண்டிச்சு வைப்பாங்க. சில விஷயங்கள் எல்லாம் அவங்க வலியுறுத்துவாங்க, ஒரு கண்டிப்பா வலியுறுத்துவாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த அறம் அப்படிங்கிற விஷயம் வந்து மீறப்பட்டக்கூடாது, தப்பு நடந்துடக்கூடாது, குழந்தைகள் வாழ்க்கையில வந்துட்டு ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிடக்கூடாது, இப்படி எல்லாம் ரொம்ப ஆலோசிக்கிறதுனாலதான் ரொம்ப வந்துட்டு அப்படியே கண்டிப்பா இருக்கிற மாதிரி அவங்களுடைய தோரணை இருக்கும். அது ஒரு நியாயமான விஷயம் தான், எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. ஒவ்வொரு வீட்லயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து ரொம்ப ஒரு ஜாலியா செயல்படுவாங்க. ஆனா வந்து கெட்ட பேரெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தான் போகும். காரணம் என்னன்னா ஆண்கள் வந்து ஓகே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருவாங்க. ஆனா பெண்கள் வந்துட்டு அதை டைட் பண்ணுவாங்க. ஆண்கள் வந்து என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம வந்து சுச்சுவேஷன் வரும்போது நம்ம போய் கண்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா பெண்கள் அது நடக்காத வண்ணமே நம்ம பாத்துருவோம், முன்னாடியே வந்துட்டு அதை வந்து கண்டிச்சு அதை நடக்காத வண்ணம் நம்ம பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி. அது ரெண்டுமே தப்பு கிடையாது. ஆனா இது வந்து ஒரு ப்ரிகாஷனா முன்கூட்டியே எப்படி நம்ம வந்துட்டு அலர்ட்டா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை தான் வந்துட்டு பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய தன்மை. ஆனா இன்னைக்கு பெண்கள்கிட்ட அதெல்லாம் இருக்கான்னு கேட்டா கேள்விக்குறியாதான். நான் எல்லா பெண்களையும் சொல்லல, ஒரு சிலர் நான் சொல்ற மாதிரி இந்த மாதிரி ரொம்ப டைட்டா ரொம்ப என்ன சொல்றது ஒரு கண்டிப்பு தன்மையோட தான் இருக்காங்க. அப்ப அந்த கான்ஸ்டன்ட் ஒரு அறம் எனக்கூடிய விஷயத்தை யார் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும்னா பெண்கள் இல்லைன்னா தெரிஞ்சுக்க முடியாது. அந்த வீட்டு ஆண்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியாது. அப்ப இந்த இலக்கணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த தமிழ் மொழிக்கு எப்படி வந்துட்டு அந்த இலக்கணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இன்றியமையாத ஒண்ணும், அது போலதான் வாழ்க்கைக்கு இன்றியமையாதது பெண்கள். அந்த பெண்கள் எப்படி வந்துட்டு ஒரு நாகரிகம் உணர்ந்து வாழணும், அறம் உணர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து நம்ம சிஸ்டமைஸ்டா இதை கொண்டு போறோம். அப்ப பெண்களுடைய சுயதொழிலுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி அவங்க நேர்த்தியா அவங்கள செய்ய வச்சு அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருது. அது மூலியமா வந்து பெண்கள் ஒரு நாகரிகம் உணர்கிறார்கள், அவங்களுடைய கான்ஸ்டன்டா உணர்றாங்க. பெண்மை எனக்கூடிய அறத்தை அவங்க பாதுகாத்து தன்னுடைய வீட்டுக்கும் வந்துட்டு செயல்படுத்தி தானும் செயல்படுத்தி முழுமையா ஒரு நாகரிகத்தை இவங்க பாதுகாக்கிறாங்க. இன்னொரு விஷயம் இதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இயல் இசை நாடகம். இயல் இசை நாடகம் என்பது நாம எங்க வளர்த்திருக்கோம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இயல் இசை நாடகம் அரங்கேற்றம் ஆனதே வந்துட்டு பாத்தீங்கன்னா மதுரை. அந்த இயல் இசை நாடகம் என்பது என்ன அப்படின்னா மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி நடக்க வேண்டும், ஆனா அது எப்படி திசை மாற்றப்படுகிறது, அதை வந்து ஒரு எழுத்து மூலியமா, ஒரு புத்தகங்கள் மூலியமா, ஒரு நாடகம் மூலியமா எப்படி வந்து நேர்த்தியா திரும்ப கொண்டு போய் ஒரு முன்மாதிரியான கதைகளை கொடுக்கறதுனால அவங்களுக்குள்ள என்ன மாற்றங்கள் உருவாகுதுங்கிறதுக்காக தான் இயல் இசை நாடகம் என்பதை நாம வந்து தேர்வு செய்து நாம வந்து இந்த மக்களுக்காக கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் உழைச்சி களைச்சி வர்றவங்களுக்கு ஒரு டைம் பாஸா இருக்கட்டுமே அப்படிங்கிற அளவுக்கு இது வந்து ரொம்ப தலைகீழ் படமா வந்துட்டு மாத்திருக்காங்க. ஒரு இயக்குனர், ஒரு நடிகர் எதுக்காக வந்துட்டு ஒரு கலைத்துறையை தேர்வு செய்தாங்க அன்னைக்கு காலகட்டத்துல அப்படின்னா, மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை முதல்ல போய் அவங்களுக்கு வந்து சொல்லி காட்டணும், ஒரு காட்சிப்படுத்தி காட்டணும். மக்களுடைய வாழ்வியல ஒரு காட்சிப்படுத்தி, ஒரு அரசியல் சார்ந்து, ஒரு சமூக சிந்தனை சார்ந்து, ஒரு ஆன்மீகம் சார்ந்து, குடும்ப வாழ்க்கை சார்ந்து எப்படி எல்லாம் வந்துட்டு நம்ம வந்து வாழணும், குழந்தைகள் வளர்ப்பு, இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் எப்படி ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை முறையை அவங்களுக்கு வந்துட்டு முதல்ல காட்சிப்படுத்தி காட்டணுங்கிறதுக்காக தான் அன்னைக்கு இயக்குனர் சிந்திச்சாரு. அன்னைக்கு வந்துட்டு நடிகர்கள் அதை சரியா எக்ஸிக்யூட் பண்ணணும். இயக்குனரே மட்டும் போதாது, அதை சரியா வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்றது நடிகர்கள் கையில தான் இருக்கு. ஏன்னா அந்த உணர்வுகளை மக்களிடையே உணர்ச்சியா கரெக்டா காட்ட தெரியணும். இப்படிதான் அன்னைக்கு வந்துட்டு இயல் இசை நாடகம் என்பதை உண்டு பண்ணிக்கிட்டோம். நிறைய காவியங்கள், நிறைய புத்தகங்கள் எழுதி வச்சோம், நிறைய நாடகங்கள் மக்களிடையே இப்படிதான் வந்துட்டு இந்த வாழ்க்கை முறை நேர்த்தியா எப்படி அமையணும், அரசியலை என்ன பார்வையில பார்க்கணும், ஒரு ஆன்மீகத்துல என்ன பார்வையில பார்க்கணும், இப்படி எல்லாம் அதுக்காக வந்து இயல் இசை நாடகம் என்பது அரங்கேற்றம் செய்து, ஆனா இன்னைக்கு அந்த நிலையில இருக்கா அப்படின்னு கேட்டா யாருக்கும் எங்க தேடினாலும் அரசியலை என்ன பார்வையில பார்க்கணும், ஆன்மீகம் எதற்காக, பிறந்ததுல இருந்தே ஆன்மீகம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்படி எல்லாம் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாததுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு இயக்குநர்கள் நடிகர்களே வந்துட்டு அது தெரியாதவன தான் வந்துட்டு செயல்படுறாங்க. அப்படி இந்த இலக்கணம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமா இங்க எதுக்காக இந்த விஷயங்கள் செயல்படுத்துறோம், ஏன், எப்படி, எதற்கு என்ற இந்த விஷயங்கள் எல்லாம் கட்டமைச்சு இந்த இயல் இசை நாடகம் இதன் மூலியமா ஒரு நாகரிகம், முழுமையான ஒரு நாகரிகம், தன்னுடைய ஆற்றலை எப்படி மக்களுடைய பயன்பாட்டிற்கு முழுமையா கொடுக்கணும், அதன் மூலியமா அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தன்மை நம்ம கையில தான் இருக்கு, அதை நம்ம எப்படி வெளிப்படுத்த போறோம் அப்படிங்கிற ஒரு நாகரிகம் இதன் மூலியமா செயல்படும், இந்த இலக்கணம் திட்டத்தின் மூலியமா செயல்படும். ஓகே, ரொம்ப உபயோகமான பகுதிகளா இருக்கும்னு நம்புறோம். ஏன்னா எதுக்காக இந்த நவாம்ச திட்டங்கள், அந்த நவாம்ச திட்டங்கள்னால என்னென்ன நாகரிகங்கள் மக்களிடையே வளருது அப்படிங்கறத தான் நாம வந்துட்டு பார்த்துட்டு வரோம். ஓகே, மீண்டும் அடுத்த நாகரிகத்தில் சந்திப்போம்.